எல்லாருக்கும் வணக்கங்க. நான் Mani Hari. Kamal இவங்க இப்போ ஒரு அறிக்கை மூலமாக என்ன எந்த ஒரு அடமொழி மூலமாகவும் கூப்பிட வேணாம் அப்படிங்கிறத திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. ஆனால் kamal இவங்க செய்கிறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒருத்தவர் செஞ்சு விட்டு போயிட்டாரு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு வரலாற்றை கிரியேட் பண்ணியிருக்காரு. சாலிடாக சொல்லப்போனால் இவர் தாங்க ட்ரெண்ட் செட்டர். ஏன்னா இவர் ஒரு விஷயத்தை செய்கிறப்ப அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்கிறப்ப எல்லாருமே வந்து இவரை ஏளனமாக பார்ப்பாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை இவர் செஞ்சு முடித்து அந்த விஷயம் வந்து ஒட்டுமொத்த மக்கள்கிட்டையுமே வந்து ஒரு அதிர்வலையை கிரியேட் பண்ணும்ல, அப்போ தான் நமக்கே புரியும் இவர் செஞ்சது 100க்கு 100 சரின்னு. அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை தான் kamal சார் இப்போ பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ajith சார் வந்து பண்ணப்ப எல்லாருமே வந்து ஏளனமாக பேசுனாங்க. இப்போ kamal சார் பண்ணுறப்ப எல்லாருமே வந்து ஆகா ஓஹோன்னு சொல்கிறாங்க. ஆனால் விதை ajith இவங்க போட்டது. ஆமாங்க, தலைன்னு என்ன கூப்பிடாதீங்க, என்ன அல்டிமேட் ஸ்டார்னு கூப்பிடாதீங்க, என்ன காதல் மன்னன் கூப்பிடாதீங்க, எந்த ஒரு அடமொழி வச்சும் என்ன அடையாளப்படுத்தாதீங்க. எனக்கு பேர் இருக்கு, அந்த பேர் ajith kumar. அதை வேணா நீங்க அஜித்னு சுருக்கி என்ன கூப்பிடுங்க, அதை வேணா நீங்க ஏகே அப்படின்னு சுருக்கி என்ன கூப்பிடுங்க. மற்றபடி எனக்கு எந்த ஒரு அடமொழியும் வேணாம், எந்த ஒரு பட்டமும் வேணாம் அப்படின்னு ajith இவங்க சொல்லியிருந்தாங்க. இவங்க அப்படி சொல்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது ஒரே ஒரு விஷயம்தான். ஆனால் kamal இவங்க இந்த அறிக்கை மூலமாக, இப்போ இவங்க வெளியிட்ட இந்த அறிக்கை மூலமாக என்ன உலகநாயகன் அப்படின்னு கூப்பிடாதீங்க, சாதாரணமாக kamalhaasan கூப்பிட்டா போதும், அப்படி இல்லைனா கேஹெச்னு கூப்பிட்டா போதும், அப்படி இல்லைனா கமல்னு கூப்பிட்டா போதும் இப்படின்னு சொல்கிறதுக்கும் காரணம் இருக்குது. ஆனால் kamal சார் விஷயத்தில் ரெண்டு விதமான காரணம் இருக்குது. ajith இவங்க விஷயத்தில் ஒரே ஒரு காரணம் தான் இருந்துச்சு. அந்த காரணம் என்னன்னு தானே கேட்க வரீங்க, சொல்கிறேன், நல்ல கவனமாக கேளுங்க. ajith இவங்க இப்படியாப்பட்ட ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது ரசிகர்களோட சண்டை தான். ஏன்னா தலைங்கிற அந்த பட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ajith ரசிகர்கள் எல்லாருமே வந்து இவங்களுக்கு கொடுத்த ஒரு பட்டம். அதாவது மக்கள் ஆசைப்பட்டு ajith இவங்களை தலைன்னு கூப்பிட்ட ஒரு பேர், ஓகேங்களா? ஸோ இப்படியாப்பட்ட ஒரு பட்டம் வந்து இவராக வந்து வச்சுக்கிட்டதே கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இங்கே ஒரு சில பேர் வந்து நான் தான் அடுத்த தலை, நான் தான் என் அடுத்த தலை அப்படின்னு வந்து தனக்குத்தானே வந்து ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப ajith ரசிகர்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு விதமான எரிச்சல் கண்டிப்பாக இருக்குது, ஒரு விதமான கோபம் கண்டிப்பாக இருக்குது. எப்படி வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு சொன்னால் ஒரு எமோஷ்னல் பாண்டிங் கனெக்ட் ஆகுதோ அது மாதிரி தான் தல அஜித்னு சொன்னால் ஒரு எமோஷ்னல் பாண்டிங் கண்டிப்பாக கனெக்ட் ஆகும். ஏன்னா எமோஷ்னலாக கிட்டத்தட்ட வந்து செம கனெக்டடாக வந்து இருக்கிற ஒரு விஷயம்னா ajith இவங்களுக்கும் ரசிகர்களுக்கும் இந்த தலைங்கிற ஒரு பேர் தான். ஸோ இப்படியாப்பட்ட ஒரு எமோஷ்னலான ஒரு பட்டத்தை ajith இவங்க வேணான்னு சொன்னதுக்கு முக்கிய காரணம் ajith ரசிகர்கள் இணையதளத்தில் ஏகப்பட்ட சண்டைகள் போடுறதுனால தான். எந்த நடிகராக இருந்தாலும் பிரச்சனையே கிடையாது, ajith இவங்களை தப்பாக பேசுனா அடித்து தும்சம் பண்ணிடுவாங்க. இது இயல்பாக நடக்கிற ஒரு விஷயம், இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஆனால் தலைங்கிற ஒரு வார்த்தை இந்த நபருக்கு தான் பொருத்தம், இவருக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு சொன்னப்ப ஒரு பூகம்பமே வெடிச்சிச்சு இணையதளத்தில். ஸோ ajith இவங்க எல்லா விஷயத்தையும் கவனிச்சுட்டு தான் வந்துகிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் இப்படியாப்பட்ட ஒரு விஷயம் இங்கே அரசியல் ரீதியாக வந்து பெரிய பிரளயம் ஏற்படுது, ரசிகர்கள் மத்தியில் ஒரு பிளவு ஏற்படுறதுக்கு இந்த பேர் காரணமாக இருக்கே, அதனால் இந்த பேர் நமக்கு வேணாம். ரசிகரோட ஆரோக்கியமும் ரசிகரோட வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த சண்டை இப்போ நாம் வந்து தடுக்காமல் விட்டுட்டோம்னா பிற்காலத்தில் ரொம்ப பெரிய விளைவை ஏற்படுத்தும். இதனால் பல ரசிகரோட வாழ்க்கை கெட்டு குட்டிச்சோராக போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு இனிமேட்டு என்ன தலைன்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு ajith இவங்க ஒரு அறிக்கை மூலமாக திட்டவட்டமாக சொல்லியிருந்தாங்க. ஸோ இதே பாணியில் தான் ajith இவங்க எந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காண்டி ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்தாங்களோ அதே மாதிரி தான் kamal இவங்களும் தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் இவங்க விஷயத்தில் நான் சொன்ன மாதிரி ரெண்டு காரணம் இருக்குது இந்த முடிவு எடுக்கிறதுக்கு. ஒன்று, ரசிகர்கள் சண்டை. எப்படி வந்து தலைங்கிற பேருக்கு வந்து ரசிகர்கள் சண்டை போட்டாங்களோ, எப்படி வந்து சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பேருக்கு ரசிகர்கள் வந்து சண்டை போட்டாங்களோ, அதே மாதிரி தான் உலகநாயகன் அப்படிங்கிற பேருக்கும் ரசிகர்கள் சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்தில் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இது ரொம்ப தீவிரமடைய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த சூப்பர் ஸ்டார் யாரு அப்படிங்கிற பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு மத்தியில் திடீர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த உலகநாயகன் யாருமே கிடையாது, இவர் மட்டும்தான் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்து பேச ஆரம்பிச்சாங்க. இதற்கு எதிர்மறான விமர்சனங்களும் வர ஆரம்பிச்சிச்சு. உலகநாயகன் உலகநாயகனா எப்படி நீங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு சில பேர் வந்து கேள்வியும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ உலகநாயகன் பட்டம் உண்மையிலே வந்து kamal சாரோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப பங்கமாக இருக்குது. ஸோ ரொம்ப தடையாக இருக்குது. ஏன்னா kamal சார் இதுக்கு முன்னாடி tamil சினிமா இண்டஸ்ட்ரியில், இந்திய சினிமா இண்டஸ்ட்ரியில் தான் இருந்தார். ஆனால் இப்போ இவங்க உலக லெவலில் படம் பண்ண முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்க வந்து அமெரிக்காவில் ஏஐ டெக்னாலஜி படிக்க போயிருக்காங்க. கூடிய சீக்கிரமே இன்னும் 2-3 வருஷம் கழித்து கண்டிப்பாக வந்து ஒரு ஹாலிவுட் படத்தை இவங்க தயாரிக்கிறதுக்கு முன் வந்தாலும் வரலாம். இது மட்டும் கிடையாது, இன்னொரு மிகப்பெரிய ஒரு காரணமும் இருக்குது. ஸோ ரசிகரோட வாழ்க்கையில், ரசிகரோட உடல் நலத்தில், ரசிகரோட அந்த ஆரோக்கியத்தில் இவர் ரொம்ப ரொம்ப முக்கிய கவனம் எடுத்துக்கிறாரு. தன்னோட ரசிகர்களை சமூக வலைத்தளத்தில் உலகநாயகன் இந்த பேருக்காண்டி இந்த பேரை மையப்படுத்தி ரசிகர்கள் மத்தியில் நடக்கிற அனைத்து சண்டைகளையும் kamal சார் நிப்பாட்டணும் முடிவெடுத்திருக்காரு. அதனால தான் ajith இவங்க செஞ்ச அதே செயலை kamal சார் இப்போ செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை விட இன்னொரு முக்கிய காரணம் ஒன்று இருக்குது. ஏன்னா கூடிய சீக்கிரமே kamal சார் வந்து அரசியல் களத்தில் வந்து எம்பியாக உருவாக போகிறாங்க. இது கூடிய சீக்கிரமே நடக்க போகுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க எம்பி ஆயிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து உலகநாயகன் எம்பி அப்படின்னு கூப்பிட்டா நல்லாவா இருக்கும்? kamal எம்பி அப்படின்னு கூப்பிட்டா தான் நல்லா இருக்கும். kamalhaasan எம்பி அப்படின்னு கூப்பிட்டா தான் நல்லா இருக்கும். ஸோ அரசியல் களத்துலேயும் சரி, சினிமா களத்துலேயும் சரி, kamalhaasan அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் kamal சார் எந்தெந்த சாதனைகள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்மளால் வந்து புரிஞ்சுக்க முடியும். உலகநாயகன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இவரோட இயற்பெயர் மறக்கடிக்க போகிறோம். உலகநாயகன் உலகநாயகன் சொல்ல சொல்ல kamalhaasan அப்படிங்கிற ஒரு பேர் தன்னைத்தானாக அழிச்சிக்க ஆரம்பிச்சிரும். எல்லாருமே kamalhaasan அப்படிங்கிற பேரை சுத்தமாக மறந்துடுவாங்க. ஒரு மனிதனோட வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அவனோட அடையாளம். உலகநாயகன் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி kamalhaasan அப்படிங்கிற இந்த அடையாளம் தான் இவங்களுக்கு சொந்தமானது. இந்த சொந்தமான அடையாளத்தில் இனி வரும் காலங்களில் பயணிக்கணும் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க மட்டும் இல்லை, ajith இவங்களும் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு நடிகர்களும் இந்த இரண்டு மனிதர்களும் எடுத்த இந்த மாதிரி துணிச்சலான ஒரு முடிவை இப்போ உள்ள சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற மிகப்பெரிய நடிகர்கள் எல்லாரும் எடுப்பாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. அது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக தான் இருக்குது. ஒருவேளை எடுக்கும் பட்சத்தில் தற்சமயம் நடந்துக்கிட்டு இருக்கிற ரசிகர் சண்டைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கண்டிப்பாக வைக்க முடியும். அதே சமயம் சினிமாங்கிறது ஒரு நடிகரோட ரசிகர்களுக்கும் ஒரு நடிகருக்கும் சொந்தமானது கிடையாது. சினிமா எல்லாத்துக்கும் பொதுவானது. சினிமாவை பொறுத்த வரைக்கும் எல்லா தரப்பு ரசிகர்களுக்கும் எல்லா தரப்பு நடிகர் சார்ந்த ரசிகர்களுக்கும் எடுக்கப்படுற ஸோ முக்கியமான ஒரு என்டர்டைன்மெண்ட் பொழுதுபோக்கு அம்சம். ஸோ இந்த மாதிரி ஒரு சினிமாவை ரசிகர் சண்டையால் காணாமல் போகக்கூடாது அப்படிங்கிறது தான் kamal சாரோட முடிவாகவே இருக்குங்க. அந்த அறிக்கையில் தெளிவாக சொல்லியிருக்காங்க, சினிமா எல்லாத்துக்கும் பொதுவானது, கலை கலைஞனை விட ரொம்ப ரொம்ப உயர்வானது. ஸோ கலைஞன் காலத்துக்கும் கலையை கற்றுக்கத்தான் முயற்சி பண்ணுவான். அப்படியாப்பட்ட ஒரு மனிதனாக, ஒரு கலைஞனாக நான் இப்போ செயல்பட ஆசைப்படுறேன் அப்படின்னு kamal சார் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ kamal சார் எடுத்த முடிவு உண்மையிலே வரவேற்க வேண்டிய ஒரு விஷயந்தான். ஆனால் என்ன, விதை ajith இவங்க போட்டது, ஓகேங்களா? ஸோ அஜித்தோட செயல்பாடு ஆரம்பத்தில் கொஞ்சம் முற்போக்குத்தனமாக இருந்தாலும் பிற்காலத்தில் இவரோட செயல்பாடு சரியாக இருக்கும். நல்லவங்களோட வார்த்தையும் நல்லவங்களோட செயலும் கண்டிப்பாக ரீச் ஆகும். என்ன கொஞ்சம் டைம் எடுக்கும், that's all. So இதுக்கு மேலே பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.